வணக்கம். இன்றைய டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் வந்து பைபிள்ல இருந்து ரெண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு. அதோட இது சம்பந்தமான ஒரு பழைய விளக்கு உரையும் நாம பார்க்க போறோம்.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆதாரங்கள் படி கிறிஸ்துவுக்குள்ள ஸ்திரப்படுத்துதல், அபிஷேகம் செய்தல், அப்புறம் முத்தரித்தல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது. குறிப்பா அந்த புதிய சிருஷ்டியின் முத்திரை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
பாக்கறதுக்கு இது ஏதோ ரகசியம் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த ஆதாரங்கள் சொல்றது இது வந்து கிறிஸ்துவின் ஆவி, அதுவும் ஒரு குறிப்பிட்ட அன்பு மூலமா அது வெளிப்படும்னு. சரி, இது கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? முதல்ல அந்த மூல வசனத்தையே எடுத்துக்குவோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு. தேவன் நம்மையும் உங்களோடு கூட கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி அபிஷேகம் செஞ்சு முத்தரிச்சிருக்கார்னு சொல்லுது. இப்போ இந்த வார்த்தைகள் ஸ்திரப்படுத்துதல், அபிஷேகம் செய்தல், இதோட அர்த்தம் என்னவா இருக்கும்?
ம் இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஸ்திரப்படுத்துதல்னா தேவன் வந்து கிறிஸ்து மூலமா நம்ம விசுவாசத்துல இன்னும் உறுதியா நிக்க வைக்கிறார், நிலைநிறுத்துறார்.
ஓகே.
அபிஷேகம் செய்தல்ன்றது தேவன் ஒருத்தரை தன்னோட ஒரு பரிசுத்த வேலைக்காக, சேவைக்காக தேர்ந்தெடுத்து தனியா பிரிக்கிறது. இது ஒரு ஸ்பெஷல் அசைன்மெண்ட் மாதிரி.
புரியுது புரியுது. அப்போ முத்தரித்தல் அதுதானே முக்கியமா இங்க பேசப்படுது?
ஆமா, முத்தரித்தல். இது வந்து ஒரு சீல் மாதிரி, ஒரு அத்தாரிட்டியோட முத்திரை. நீங்க தேவனுக்கு சொந்தமானவங்க, அவருடைய பாதுகாப்புல இருக்கீங்க அப்படிங்கறத உறுதி செய்யற ஒரு அடையாளம்.
சரி, ஓனர்ஷிப் அண்ட் ப்ரொடெக்ஷன்.
அதேதான், உரிமை மற்றும் பாதுகாப்புக்கான அடையாளம்.
ரொம்ப சரி. இந்த அடிப்படை புரிதலோட நாம அந்த விளக்க உரைக்கு வருவோம். அது இந்த முத்திரைய வெறும் அடையாளமா மட்டும் பார்க்கலையே.
இல்ல,
அது புதிய சிருஷ்டியின் அடையாளம்னு சொல்லுது. அது கிறிஸ்துவின் ஆவின்னு சொல்லுது. இதுதான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா,
இந்த ஆவி, இந்த முத்திரை ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா அது எப்படி வெளிப்படும்? அது கண்ணுக்கு தெரியுமா? எப்படி?
அதுதான் இந்த விளக்குரையோட மைய கருத்து. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த முத்திரை, அதாவது கிறிஸ்துவின் ஆவி, சும்மா உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபீலிங் மட்டும் இல்ல.
ம்.
அது மூணு விதமான அன்பு மூலமா வெளியே தெரியும்னு சொல்லுது.
மூணு விதமான அன்பா? சொல்லுங்களேன்.
முதலாவது தேவன் மேல ஒரு உன்னதமான அன்பு. இது வந்து வெறும் பக்தி மட்டும் இல்ல, கஷ்ட காலத்திலயும் தேவனுடைய சித்தத்துக்காக நோக்கத்துக்காக சந்தோஷமா நம்ம அர்ப்பணிக்கிறது.
சரி, கஷ்டத்துலயும் சந்தோஷமா.
ஆமா, ஒரு ஜாய்ஃபுல் சப்மிஷன். ரெண்டாவது சகோதரர்கள் மேல அன்பு, அதாவது நம்ம கூட இருக்கிற மற்ற விசுவாசிகள் மேல. இது வந்து ஒரு சுயநலம் இல்லாத ஒரு தூய்மையான அன்பு. அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, அவங்களுக்கு நல்லது செய்ய எப்பவும் ரெடியா இருக்கிறது.
ஓகே, மூணாவது.
மூணாவதா உலகத்தின் மேல ஒரு அனுதாப அன்பு. இது வெறும் பாவப்படுறது இல்ல.
அப்போ
இது வந்து ஒரு கருணை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மத்தவங்களுக்கு, அதாவது விசுவாசிகள் இல்லாம மத்தவங்களுக்கும் நல்லது செய்ய தூண்டுற ஒரு அன்பு. அதோட முடிஞ்ச வரைக்கும் எல்லா மனுஷங்க கூடயும் சமாதானமா வாழ முயற்சி பண்றது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இந்த ஆதாரங்களின்படி அந்த தெய்வீக முத்திரைங்கிறது ஏதோ கண்ணுக்கு தெரியாத உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயம் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது நம்ம செயல்கள்ல, நம்ம உறவுகள்ல, நம்ம மனப்பான்மையில, குறிப்பா தேவன் மேல, நம்ம சகோதரர்கள் மேல, அப்புறம் இந்த ஒட்டுமொத்த உலகம் மேலேயே நாம காட்டுற அன்பு மூலமா வெளியே தெரியக்கூடிய ஒண்ணு இல்லையா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆவி இப்படிப்பட்ட வெளிப்படையான குணங்களா மாறுது.
ஆக அந்த உள்ளிருக்கும் முத்திரைக்கும் புறம்பான வெளிப்பாடுகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு.
நிச்சயமா. அந்த விளக்குரையா தான் சொல்லுது. தேவன் செய்யற அந்த முத்தரித்தல் செயல்பாடு நாம பார்க்கக்கூடிய அன்ப மையமா வச்ச குணங்களோட இணையுது. இது சும்மா ஒரு மேலோட்டமான மாற்றம் இல்ல, இது ஒரு முழுமையான புதிய சிருஷ்டியோட இயல்பு. அந்த ஆவிதான் இந்த அன்பு வடிவங்கள்ல வெளிப்படுது. ஆக இந்த அன்பு வெறும் உணர்ச்சி இல்ல, அது செயலுக்கு வழி நடத்தும், வாய்ப்புகளை தேடும்னு அந்த விளக்கம் சொல்லுது.
ஆக சுருக்கமா பார்த்தா இந்த சின்ன வேத பகுதி, அதோட விளக்க உரை, இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, தேவன் நம்மள கிறிஸ்துவுக்குள்ள நிலைநிறுத்தி அவரோட ஆவியால முத்திர போடுறது ஒரு தெய்வீக செயல்.
ஆமா,
ஆனா அதுக்கான சாட்சி, அதுக்கான அடையாளம் வெறும் உள்ளுணர்வு இல்ல. அது தேவன் மேல, சகோதரர்கள் மேல, உலகம் மேல நாம காட்டுற குறிப்பிட்ட செயல் வடிவமான அன்புதான்.
மிக சரி. இது அந்த தெய்வீக தொடக்கத்தையும் ஸ்திரப்படுத்துதல், அபிஷேகம், முத்திரித்தல், அதோட விளைவான நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய மனித குணங்களையும் அன்பின் மூணு அம்சங்களையும் இணைக்குது. தேவனுடைய ஆவி ஒருத்தர்ல இருக்குங்கிறதுக்கு இதான் சாட்சின்னு அந்த விளக்கம் சொல்லுது.
ரொம்ப அருமை. இப்ப நீங்க தொடர்ந்து யோசிச்சு பாக்குறதுக்கு இதோ ஒரு கேள்வி. அந்த விளக்க உரை வந்து எல்லா மனிதர்களுடன் சமாதானமாக இருக்க முயற்சி பண்றத பத்தி சொல்லுது இல்லையா?
ஆமா, சொல்லுது.
இப்போ இருக்கிற காலத்துல எவ்ளோ கருத்து வேறுபாடுகள், உலக பார்வைகள்ல எவ்ளோ வித்தியாசம் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஆதாரங்கள்ல சொன்ன கருத்தோட அடிப்படையில மட்டும் அந்த சமாதானமா வாழற முயற்சி நடைமுறையில எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதோட நம்ம இன்றைய டீப் டைவ் நிறைவுக்கு வருது. கேட்ட உங்க எல்லாருக்கும் நன்றி.